நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் The Chennai Silks தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
இந்திய ரயில்வேவுடைய மிகப்பெரிய ப்ராஜெக்ட் தான் மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷத்துடைய இறுதியில குஜராத்ல அதோடைய முதல் கட்ட செயல்பாடுகளை ஆரம்பிக்க போறாங்க. இதை தேசிய அதிவேக ரயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் சொல்லியிருக்காங்க. வந்தே பாரத் ரயில்களை எல்லாம் புறம் தள்ளும் வகையில இந்த ரயில் பாதை உருவாக்கப்பட்டு வருது. இந்த ரயில் பயன்பாட்டுக்கு வரும் பட்சத்துல இந்தியாவுடைய வேகமான ரயிலா இது இருக்கும். இந்த புல்லட் ரயில் பத்தியான விவரங்களை நாம பார்ப்போம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த திட்டத்துல ஏற்கனவே திட்டமிடப்பட்ட வேலைகள் சரியா முடிஞ்சு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. ஐநூத்தி எட்டு கிலோமீட்டர் பாதையில மொத்தமா நூத்தி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் வயடாக்ஸும் முன்னூத்தி பதிமூணு கிலோமீட்டர் தூண்களும் கட்டப்பட்டிருக்கு. சூரத் மற்றும் பிலிமோரா இடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு சோதனை ஓட்டங்கள் தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. சுமார் தொண்ணூறு சதவீத ரயில் பாதைகள் உயரமான பாலத்தில் அமைக்கப்படும் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்குது. இந்த ரயில் பாதையில பன்னிரண்டு நிலையங்கள் இருக்கும். குஜராத்ல எட்டு, மகாராஷ்டிரால நாலுன்னு பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல சபர்மதி, அகமதாபாத், ஆனந்த், வதோதரா, பரோச், சூரத், பிலிமோரா, வாபி, போய்சார், விரார், தானே மற்றும் மும்பைன்னு பன்னெண்டு ஸ்டேஷன்ஸ் அடங்கும். வதோதரா மற்றும் வாப்பி இடையேயான சேவைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள தொடங்க திட்டமிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருஷத்துடைய இரண்டாம் பாதியில முழு திட்டத்தையும் முடிக்க பிளான் பண்றாங்க. இந்த அதிவேக சேவை மும்பை மற்றும் அகமதாபாத் இடையேயான பயண நேரத்தை மூணு மணி நேரம் குறைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப இந்த மும்பை அகமதாபாத் வழித்தடத்துல வர அதிவேக ரயில் வந்தே பாரத் தான். இந்த பயணத்துக்கு அஞ்சரை மணி நேரம் எடுத்துக்குது. புல்லட் ரயில் திட்டத்தை முடிக்கிறதுக்கான ஆரம்ப காலக்கெடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா இருக்கு. இருந்தாலும் மகாராஷ்டிராவுல நிலம் கையகப்படுத்தல் சிக்கல்கள் இருந்தது. இது மட்டும் இல்லாம கொரோனா தொற்று நோயால ஏற்பட்ட கட்டுப்பாடுகள் காரணமா தாமதங்களாச்சு. இதன் விளைவா காலக்கெடுவு நீட்டிக்க வேண்டியிருந்தது. கொரோனா காலத்துல இந்த வேலைகள்லாம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒட்டுமொத்தமா கட்டுமானம் நாற்பத்தி நாலு சதவீதம் முடிஞ்சிருக்கு. மொத்தமா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ஹெக்டேர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டத்துக்கான நிலம் கையகப்படுத்துதல் நிறைவடைஞ்சிருக்கு. குஜராத்தோட சேர்ந்து தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலியில தொள்ளாயிரத்தி அறுபது ஹெக்டரும் மகாராஷ்டிராவில நானூத்தி முப்பது ஹெக்டேர் நிலம் பயன்படுத்தப்படுது. இப்ப இதை பத்தி N H S R C L உடைய செய்தி தொடர்பாளர் பத்திரிகையாளர்கள் கிட்ட சில விஷயத்த சொல்லியிருக்காரு. குஜராத்ல இந்த திட்டம் மிகவும் மேம்பட்ட நிலைமையில இருக்கிறதால முதல்ல இங்கு வணிக நடவடிக்கைகளை தொடங்கி கட்டுமான பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா மகாராஷ்டிராவுக்கு சேவைகளை விரிவுபடுத்துறது புத்திசாலித்தனமானது அப்படின்னு இருக்காரு. இதனால குஜராத் மாநிலத்துல தான் இந்தியாவுடைய முதல் புல்லட் ரயில் ஓடப்போவது உறுதியாயிருக்கு. இந்த பாஜக அரசுடைய தொலைநோக்கு பார்வையின் கீழே ரெண்டாயிரத்தி பதினேழுல புல்லட் ரயில் திட்டம் ஆரம்பிச்சது.
இது கனெக்டிவிட்டியை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம அதோடைய வழியில பொருளாதார வளர்ச்சியை உயர்த்துவதையும் நோக்கமா கொண்டிருக்கு. முழுசா இது செயல்பட்டதுக்கு அப்புறமா இப்போ தொண்ணூத்தைந்து நிமிடங்கள் எடுக்கிற விமான பயணத்தோட ஒப்பிடும் போது அதுக்கு இணையான பயண நேரத்தை கணிசமா குறைக்கும். இந்தியாவுடைய உள்கட்டமைப்பு மேம்பாட்டு முயற்சிகள்ல குறிப்பிடத்தக்க மைல்கல்ல இந்த திட்டம் எட்டி பிடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த ஆண்டுக்கான சோதனை ஓட்டங்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுடைய பிற்பகுதியில அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுடைய தொடக்கத்துல முழு செயல்பாடுகள் எதிர்பார்க்கப்படுது. இதனால பங்குதாரர்கள் மற்றும் எதிர்கால பயணிகளிடையே எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. இந்தியாவுல புல்லட் ரயில் குறித்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில அதிகமாயிருக்கு. இப்ப மும்பை அகமதாபாத் இடையே செயல்பட்டு வரும் கட்டுமானம் வெற்றி பெறும் பட்சத்துல அடுத்ததா இந்தியாவுடைய மற்ற நகரங்களை இணைக்கிற வகையில புல்லட் ரயில் திட்டத்தை கொண்டு வரதுக்கான முயற்சிகளும் நடந்துட்டு வருது. சோ இந்த புல்லட் ரயில் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale, தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.